யோசபாத் ராஜா என்ன செஞ்சான் தெரியுமா? பயந்து. எதிரி வரும்போது பயம் வருது அவனுக்குள்ள. அப்ப இந்த பயத்துல இருந்து என்னை யார் விடுதலை ஆக்குவா? இந்த யுத்தத்துல இருந்து யார் என்ன விடுதலை ஆக்குவா? யா யுத்தத்துல ஜெயிக்கக்கூடிய எல்லா வல்லமையும் என்கிட்ட இருந்தாலும் அவர் இல்லைன்னா யுத்தத்துல என்னால என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது. எல்லாம் எனக்குள்ள இருந்தாலும் இயேசு தெய்வம் எனக்குள்ள இல்லைன்னா எந்த யுத்தத்திலையும் நம்மளால ஜெயிக்க முடியாது. அல்லேலூயா. உபவாசத்தை குருவித்தான். யூத ஜனமெல்லாம் ஒன்று சேர்ந்து உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அந்த அதிகாரத்துல பதினாலாவது வசனத்துக்கு மேல வாசிங்கன்னா, லேவியன் என்கிற ஒரு மனிதன் மேல தேவனுடைய ஆவி இறங்கி யூ- யூத ஜனங்களை பார்த்து, அது மாத்திரமல்ல யோசபாத்து ராஜாவையும் பார்த்து, ராஜாவே ஜனமே பயப்படாதிருங்கள், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது கர்த்தருடைய யுத்தம். அல்லேலூயா. நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு விரோதமா சதி திட்டம் பண்ணி வருகிறவர்களோடு உங்களுக்கும் அவர்களுக்கும் யுத்தம் கிடையாது. ஜெபிக்கிற தேவ பிள்ளையே, நீ ஜெபித்தால் மட்டும் போதும், யுத்தத்தை முடிக்கிறவர் கர்த்தராயிருக்கிறார். அல்லேலூயா.